ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாரதர் கலகம் கலகம் வந்துட்டு நன்மையில முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்துட்டு இப்போ ராஜி எல்லாமே எல்லா விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு ஒரு விஷயம் வந்து malli ஏதாவது ஒரு ஒன்றை சாகடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தென் வீட்டை விட்டு துறக்க துரத்தணும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சாதகமாக முடியுது அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, malli வந்து விஜயை லவ் பண்றாங்க. ஆனால் விஜய் வந்து malli யை லவ் பண்ணலை. ஆனால் அது நெருக்க மூட்டுறதே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ராஜி தான் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ வந்து நிறைய எபிசோட்ஸ் வந்து எடுத்துட்டு இருக்காங்க. மெயினாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜ கொலவி வந்துட்டு ராஜியை வந்து இன்னொருத்தர்கிட்ட, அதாவது malli வாங்கின அந்த பூச்செடி வாங்கினவர்கிட்ட சொல்லிட்டு கொண்டு வர சொல்றாங்க. அண்ட் then அந்த ராஜ கொலவி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா malli யை வந்து கடிச்சிடுது. அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்பா கடிக்க இருக்க ராஜ கொலவி தான் இப்போ malli யை கடிச்சதுனால விஜய் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு அந்த malli யை வந்து தூக்கிட்டு ஓடுறாரு. அதுதான் வந்து கம்மிங் எபிசோட்ல காமிக்க இருக்காங்க. ஆனா எதனால கடிச்சது அப்படின்னா வந்துட்டு இப்போ வெண்பா வந்துட்டு எல்லா பூக்களும் பறிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு malli அம்மா malli கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நானே போய் பறிக்கிறேங்க போது இல்ல இல்ல நீ பறிக்காத, உனக்கு பதிலாக நான் பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்கள் எல்லாம் பறிக்க போய் தான் வந்துட்டு அந்த குளவி வந்து malli யை கடிச்சிருது. அதை பார்த்தோன்னே வந்துட்டு பாத்தீங்கன்னா அன்னபூர்ணி அம்மா பதறி அடிச்சுட்டு ஓடி வராங்க. என்னாச்சு malli? அவங்க வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்கும் போதுதான் வந்து விஜய் என்ட்ரி கொடுக்குறாரு. விஜய் என்ட்ரி கொடுத்தவொடனே வந்துட்டு என்னாச்சுன்னு கேட்கிறாரு. அப்பதான் வந்து அன்னபூர்ணி அம்மா சொல்றாங்க, இந்த மாதிரி குளவி கொட்டிருச்சு அப்படின்னோடனே அங்கிருந்து malli யை வந்து தூக்கிட்டு ஹாஸ்பிட்டல் ஓடுறாரு. malli அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. அப்பதான் வந்து வெண்பா பாப்பா விஜய் கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரிப்பா வந்து அந்த குளவி வந்து என்னதான் கொட்டை இருந்துச்சு, ஆனா malli அம்மா என்னை காப்பாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் தான் அந்த பூக்களை வந்து பறிக்கணும்னு சொல்லிட்டு malli அம்மா கிட்ட கம்பல் பண்ண, malli அம்மா அப்படி இருந்து வேண்டாம் தான் சொன்னாங்க. இல்ல அப்படி இருந்தும் நான் கேட்காததுனால சரி நான் பறிச்சு கொடுக்குறேன்னு சொல்லி ப பறிச்சு படிக்க பறிக்க போகும்போது தான் வந்துட்டு அந்த ராஜ குளவி வந்துட்டு malli அம்மாவை கடிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. விஜய்க்கு இப்பதான் படிப்படியா தெரிய வருது, malli வந்து பாத்தீங்கன்னா காசுக்காக தான் இங்க வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க அக்கா எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னதான் காசுக்காக வந்திருந்தா கூட இப்படியெல்லாம் வந்து அந்த ஒரு குழந்தைக்காக தன்னோட உயிரை கூட அடை அடமானம் வச்சுட்டு ஒரு விஷயங்கள் வந்து யாருமே பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி malli பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது விஜய் மனசுல வந்துட்டு malli வந்து கண்டிப்பா மெல்ல மெல்லமா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க நடக்க இடம் பிடிக்கதான் செய்வாங்க. முழு மனசோட விஜய் வந்து malli யை கூடிய விரைவில் ஏத்துப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.